உறவுகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி முட்டை ஃப்ரை தான். முட்டை எப்படி பொரித்து வச்சுக்கணும்னா பார்த்தீங்களா, லோ ஃப்ளேமில் கொஞ்சம் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் வந்து பச்சை மிளகாய் வெட்டி போட்டாச்சு. முட்டை இப்படி லேசாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். வெங்காயத்தையும் இந்த பச்சை மிளகாய் பச்சை மிளகாயும் போட்டு நல்லா ஒரு தக்காளியை போட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டணும். உப்பு போட்டு அப்படியே தக்காளி வந்தோன்னா முட்டையை போட்டு அப்படியே ஒரு கிண்டு கிண்டி போட்டு எடுத்துடணும். ஆ, முட்டை தொக்கு ரெடி. இதுதான் ஃபைனலாக நமக்கு கிடச்சிருக்க ரிசல்ட்டு.